எபிரேய நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஏனென்றால் எங்கே மரண சாசனம் உண்டோ அங்கே அந்த சாசனத்தை எழுதினவனுடைய மரணமும் உண்டாக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேஜேவி என்ஐவி டிரான்ஸ்லேஷன்ல இப்படி நம்ம வாசிக்கிறோம். For where a testament is, there must also of necessity be the death of the testator. என்ஐவில வாசிக்கிறோம், in the case of a will, it is necessary to prove the death of the one who made it. உங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியும் வில் என்கிற வார்த்தையை கேட்கும் பொழுது. உயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு உயில் எழுதி வைத்திருக்கிறார்கள், நம்முடைய பெயர்ல சொத்து எழுதி வைத்திருக்கிறாங்க, நம்ம அந்த இன்ஹெரிட்டன்ஸை பெற்றுக்கொள்ள போகிறோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது சாசனம் என்று சொன்னால், அந்த சாசனத்தை எழுதினவருடைய மரணம் உண்டான பிறகுதான் அந்த உயிலுக்கு, அந்த வில்க்கு பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் உண்டாக்கும். அதற்கு பின்பு தான் பார்த்தீங்கன்னா அது நமக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தினுடைய காரியமும் உலகத்தின் சட்டமும் அதன் அடிப்படையில் வைத்து ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை பேசுகிறார். அல்லது நிருபத்தை எழுதுகிறவர் பார்த்தீங்கன்னா இயேசு Christ வுடைய மரணத்தை குறித்து பேசும் பொழுது அவர் மரண சாசனத்தை எழுதினவர், அவருடைய மரணம் உண்டாகலைன்னா நமக்கு நித்திய ஜீவன் உண்டாகாது என்று சொல்லுகிறார். அதன் அடிப்படையில் ஒன்றான மெய்தேவன் தானே நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். இது எப்படி இயேசு Christ வை குறிக்கிறது என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். மரண சாசனத்தை எழுதினவர், ஏற்படுத்தினவர் யார் அப்படின்னு சொன்னா தேவன் அப்படின்னு அர்த்தம். தேவன் மட்டும்தான் இந்த காரியத்தை நமக்காய் செய்ய முடியும். நம்முடைய சிருஷ்டிகரை தவிர நம்மளை யார் நேசிக்க முடியும்? நம்முடைய தகப்பனை தவிர, நம்முடைய பிதாவை தவிர யார் நம்மளை நேசிக்க முடியும்? நம்மளை உண்டாக்கினவர், படைத்தவர், உருவாக்கினவர், அழைத்தவர் அவரல்லவா நம்மளை நேசிக்க முடியும். அவரை தவிர வேற ஒருவர் நம்மளை நேசிக்க முடியாது. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ வேற யாரோ அல்ல, உங்களை ரட்சிக்க வந்தவர் வேற யாரோ அல்ல, உங்களுடைய சிருஷ்டிகர் உங்களுக்காக மனிதனாக வெளிப்பட்டார் என்பதே சுவிசேஷத்தினுடைய ரகசியம். அதை தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனபடினால் தான் அவரை இம்மானுவேல் சொல்லுது. கர்த்தராகிய Christ ரட்சகர் உங்களுக்காக தாவீதின் பிறந்திருக்கிறார் என்று அறிவித்தது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், இது ரகசியம், ஏற்றுக்கொள்ளுங்க என்று நமக்கு அறிவிக்கிறது. ஆனால் அநேகரால் ஏற்றுக்கொள்ள முடியல. இரண்டாவது நபர் நமக்காய் வந்தார் என்று சொல்லுகிற கூட்டம் அநேகம் உண்டு. அல்லது அந்த தேவன் நமக்காய் வர முடியாது, Jehowah என்பவர் தான் நம்முடைய தேவன் என்று சொல்லி Jehowah என்கிற பிதாவுக்கு சாட்சி கொடுக்கிறதாய் நினைத்து கொண்டு அவரை தள்ளுகிறவர்கள், அவருக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார், நானே அவர் என்று, அதாவது நானே Jehowah என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்க பாவத்திலே சாவீர்கள். ஏன் என்று சொன்னார், அந்த Jehowah தான் உங்களுடைய கர்த்தர், அந்த Jehowah தான் உங்களுடைய ரட்சகர். அப்ப அவரை அன்றி வேறொருவர் உங்களை ரட்சிக்க முடியாது. வேறொரு நபர் பரலோகத்திலிருந்து வந்து உங்களை ரட்சிக்க முடியாது. அதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் அல்லவா? அப்ப நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்கிற ஒரு எச்சரிப்பை தான் நேசிக்கிற ஜனத்தை பார்த்து அவர் சொன்னார். இன்னைக்கு நம்மளை பார்த்தவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னார். இந்த மரண சாசனத்தை எழுதினவர், ஏற்படுத்தினவர் தேவன்.
யாக்கோபு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்கிறது, நியாயப்பிரமாணத்தை கட்டளையிடுகிறவர் ஒருவரே, அவரே ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர். நியாயப்பிரமாணத்தை யார் கட்டளையிட்டாரோ, நியாயப்பிரமாணத்தை யார் ஏற்படுத்தினாரோ அவரே ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர். யார் உங்களை ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசு Christ வினுடைய ரட்சிப்பின் கன்மலையும் அவிசுவாசிகளாய் காணப்படும் போது இடறுதற்கான கல்லுமாய் காணப்படுகிறார் என்று வேதம் சொல்லுடைய கருத்து என்ன தெரியுமா? நம்மளை ரட்சிக்கிறதுனா அவர் தான் ரட்சிக்கணும், அவிசுவாசிகளை ஒரு நாள் அழிக்கிறதுனால அவர் தான் அழிக்கணும், நியாய தீர்ப்பை செலுத்தணும்னா பாத்தீங்கன்னா அவர் தான் செலுத்த வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் அல்லவா? அப்ப இந்த நியாய பிரமாணத்தை ஒருவர் கட்டளையிட்டார், ஒருவர் ஏற்படுத்தினார், அவர் தான் நம்மளை ரட்சிக்கணும், அவர் தான் நம்மளை அழிக்கணும். ஏன்? ஏற்றுக்கொள்ளாதவர்களை, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை, தேவன் தான் மாம்சத்துல வெளிப்பட்டார் என்கிறதான அற்புதமான ரகசியத்தை வேதம் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறதே, அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அழிக்கப்பட வேண்டும் அல்லவா? பாருங்க, தொடர்ந்து வாசிக்கிறேன். மற்றவனை குற்றப்படுத்துகிறதற்கு நீ யார் என்று சொல்லுது. அப்ப நியாயப்பிரமாணம் என்கிறதான பிரமாணத்தை ஏற்படுத்தினவர் தேவன், அவர் தான் நம்முடைய ரட்சகர். சரி, ஆதாரமான இன்னொரு வசனத்தை யார் இதை ஏற்படுத்தினா? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, அறிந்திருக்கிறோம். அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று எட்டுல, நான் மோசேயை கொண்டு இஸ்ரவேலுக்கு கொடுத்த சகல நியாயப்பிரமாணத்திற்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் ஒத்தபடியே அவர்களுக்கு நான் கற்பித்தவைகளையெல்லாம் அவர்கள் செய்ய சாவதானமாய் இருந்தார்களே ஆனால் இனி நான் இனி அவர்கள் காலை அவர்கள் பிதாக்களுக்கு நிலைப்படுத்தி வந்த தேசத்திலிருந்து விலக பண்ணுவதில்லை என்று தேவன் தாவீதோடும் அவன் குமாரனாகிய சாலமோனும் சொல்லியிருந்த தேவனுடைய ஆலயத்தில் தானே அவன் தான் பண்ணுவித்த விக்கிரகமாகிய சிலையை ஸ்தாபித்தான். சிலையை ஸ்தாபித்தான், அதெல்லாம் விடுங்க. இந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? இந்த மோசேக்கு இந்த நியாயப்பிரமாணத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாக கட்டளையிட்டவர், ஏற்படுத்தினவர் யாரா? தேவன் என்று சொல்லுகிறது. அவர்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிதாக்களுக்கு இந்த காரியம் போய் சேர வேண்டும் என்று சொல்லி இவர்களை ஏற்படுத்தினார், நியாய பிரமாணத்தை ஏற்படுத்தினார். அந்த வார்த்தையினுடைய அந்த கடைசியா பாருங்களேன், நான் இனி அவர்கள் காலை அவர்கள் பிதாக்களுக்கு நிலைப்படுத்தி வந்த தேசத்திலிருந்து விலக பண்ணுவதில்லை என்று தேவன் தாவீதோடும் அவன் குமாரனாகிய சாலமோனோடும் சொல்லி இருந்த. அப்ப இந்த நியாயப்பிரமாணத்தை சொல்லினவர், ஏற்படுத்தினவர், எழுதினவர், கொடுத்தவர் யார் என்று சொன்னால் தேவன் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. சரி, மரண சாசனம் என்ன சொல்லுகிறது? அடுத்து மரண சாசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் ரோமர் ஆறு இருபத்தி மூணு நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது உங்களுக்கு தெரியும். நியாயப்பிரமாணம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தை போய் வாசித்தீங்கன்னா அது Christ வினிடத்துல நம்மை நடத்துகிற உபாத்தியாயாய் காணப்படுது. நியாயப்பிரமாணம் எதை போதிக்கிறதா?
நம்மை Christ வின் இடத்துல போன்னு சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறது. நியாயப்பிரமாணத்தை வாசிக்கணும், கை கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் எல்லாம் எங்க வந்து நிற்பாங்க தெரியுமா? Christ வின் இடத்துல வந்து நிற்பாங்க. ஏன்னா நியாயப்பிரமாணம் ரட்சிக்க முடியாது நம்மளை, Christ தான் நம்மளை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி சத்தியத்தை அறிந்து கொண்டு Christ வின் இடத்துல வந்து நிற்பார்கள். தேவனுடைய கிருபைக்காய் கெஞ்சுவார்கள் இல்லையா? மனம் திரும்பி தன்னை ஒப்பு கொடுப்பார்கள். கர்த்தருடைய வழிக்கு அவர்கள் வந்து நின்று அதை ஏற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்பார்கள் என்பதாக கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் கடைசியில் நம்ம வாசிக்கிறோம். சரி, இந்த மரண சாசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும் பொழுது ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பாவத்தின் சம்பளம் மரணம். நியாயப்பிரமாணத்தை முழுசா நான் உங்களுக்கு சொல்லிட்டுல, முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். பாவத்தினுடைய சம்பளம் மரணம் அப்படின்னு நியாயப்பிரமாணம் சொல்லுது. நியாயப்பிரமாணத்தை மீறினா சட்டத்தை மீறுறோம், சட்டத்தை மீறினா மரணம் என்பது அழிக்கப்பட வேண்டும் என்பது பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட காரியமாய் இருக்கிறது. சரி, தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வினால் உண்டான நித்திய ஜீவன். அப்ப இந்த மரண சாசனம் என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குது? உனக்கு இந்த காரியத்தை மீறும்போது மரணம் உண்டாகும் என்று சொல்லியும், அதே நேரத்தில் தேவன் வைத்திருக்கிறதான ஒரு வழியையும் சொல்லிக் கொடுக்கிறது. தேவனுடைய கிருபை வரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வினால உண்டான நித்திய ஜீவன் என்கிறதையும் சொல்லுகிறது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், நியாயப்பிரமாணத்தின் படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. ரத்தம் சிந்துதல் இல்லாம மன்னிப்பு கிடையாது. நம்முடைய ஆத்துமா ரத்தம் சிந்தல அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ரத்தம் சிந்தல அப்படின்னு சொன்னா, அல்லது தேவன் ஏற்படுத்தின அந்த பலி என்ன அப்படின்னு சொன்னா நமக்கானது என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளலைன்னா நம்முடைய ஆத்துமா பாவ மன்னிப்பை பெற முடியாது என்று சொல்லி அர்த்தம். அப்ப ரத்தம் சிந்தது இல்லாம மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லி கொடுக்குது நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் சொல்லி கொடுக்குது பாவத்தினுடைய சம்பளம் மரணம், நீ வந்து அழிஞ்சே ஆகணும் அப்படின்னு நித்திய அழிவை குறித்து பேசி கொண்டிருக்கிறது. அதனாலதான் அது Christ விடத்துல நடத்துகிறது என்று சொல்லி கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்துல பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். இன்னொரு காரியத்தை நியாயப்பிரமாணம் சொல்லிக் கொடுக்குது, தேவனுடைய கிருபை வரமோ இயேசு Christ வினால் உண்டாகும் நித்திய ஜீவன். அதாவது தேவன் உனக்கு வைத்திருக்கிற வழிய அது சொல்லி கொடுக்குது. யாருக்கு தான் தெரியும்? ஆராய்ந்து பார்த்து அதுக்குள்ளேயும் சுவிசேஷம் இருக்குது, அதுக்குள்ளேயும் தேவன் சுவிசேஷத்தை வைத்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ளுகிறவன் என்ன புரிந்து கொள்ளுவான்? அது என்ன சொல்லிக் கொடுக்குறதுன்னு புரிந்து கொள்ளுவான். அது கிருபையை கூட அது பேசுது, இரக்கத்தை பேசுது அப்படின்னு புரிந்து கொள்வான். மத்த இருபத்தி மூணுல ஆண்டவர் பேசுகிறார், நீங்கள் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்குறீங்க, ஆனாலும் கூட அந்த பிரமாணம் நியாய பிரமாணம் போதிக்கிறதான இரக்கத்தை விஸ் விசுவாசத்தை நீதியை விட்டுட்டீங்களே, விசேஷமா அதெல்லாம் அது போதிக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு. அப்ப இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய சர்ச்சையாய் காணப்படுது. நியாயப்பிரமாணம்னா என்ன புரிந்து கொள்றதில்ல ஜனங்க. அது பழைய ஏற்பாடு புத்தகத்தை குறிக்குது, ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான காரியத்தை குறிக்குது, ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தினதான மரண சாசனத்தை குறிக்குது. நீ வந்து நித்திய ஜீவனை பெற முடியும், நித்திய அழிவையும் சந்திக்க முடியும், என்னுடைய பிள்ளையாய் மாறினால் என்னுடைய சுதந்திரத்தை நீ அனுபவிக்க முடியும் என்பதையும் அது சொல்லிக் கொடுக்கிறது என்பதை புரியாது இருக்கிறார்கள். அப்ப மரண சாசனம் மரணத்தை தெரிவிக்கிறது, மரணத்திலிருந்து விடுதலையாகி ரட்சிக்கப்பட்டு தேவ பிள்ளைகளாக மாறி என்றைக்கும் அவரோடு கூட இருக்க போகிறதான வாழ்வை குறித்தும் நமக்கு அறிவிக்கிறது.